ஹாய் நண்பா, இந்த மாதிரி கலப்பை நீங்கள் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் கூட க இந்த வண்டி நான் தான் சோளம் கொட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போனேன். நம்ம ஹார்வெஸ்டர் அங்கே பாருங்க, காட்டுக்குள்ளே நிற்கிது. இந்த கலப்பையை கழட்டி விட்டு பொட்டி மாட்டிக்கிட்டு போய் நான் தான் ஓட்டுறதுக்கு வந்தேன். நான் வந்து கலப்பையை கழட்டி விட்டு என்னடா கலப்பை ஒரு வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி யோசித்தேன். இங்கே பாருங்கள், பின்னாடி இருக்க வேண்டிய நாலாமும் ச்சே முன்னாடி இருக்க வேண்டிய நாலாமும் பின்னாடி இருக்குது, பின்னாடி இருக்க ஆமும் முன்னாடி இருக்குது. புரியுதுங்களா இல்லைங்களா? இங்கே பாருங்க, அப்படியே முன்னாடி இருக்கிறத பின்னாடியும் பின்னாடி இருக்கிறத முன்னாடியும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி யாராவது கலப்பை வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு ஓவர்லோடு தான் நண்பா வாங்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உழவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பின்னாடி வந்து இதை வச்சு தான் உழவு ஓட்டுவோம். அப்போது வந்து டைமு சேர்த்தி வரும். இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டயர் தள்ளி வச்சு இது இந்த க இந்த மாதிரி கலப்பையில் ஓட்டுறது எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா சொட்டை விழுவும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த மாதிரி கலப்பை யார் ஊர்லேயாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே பாய். அதில் வேறு ஒரு ஆமை பாருங்கள் எங்கே இருக்குதுன்னு. ஏ அப்பா, ஸ்ப்ரங்கில் இருக்குது நண்பா. ஆமாம், ஸ்ப்ரங்கில் சும்மா தான் ஆடுது. சரி, it's okay நண்பா, பாய்.